Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கிராமத்து ஸ்டைலில் காராமணி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த காராமணி குழம்பு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பப்பட்ட காய் சேர்த்துக்கலாம். நான் அந்த காராமணி குழம்புக்கு சைடிஷாக பீட்ரூட்டு பொரியல் வச்சுருக்கேன், தொட்டுக்க வத்தல் வச்சுருக்கேன், அப்பளமும் வச்சுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா அருமையான அந்த காராமணி குழம்பு வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ காராமணி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு காராமணி எடுத்திருக்கேன். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். காராமணி வந்து வறுத்து செஞ்சால் தான் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு வாசனை வந்துடுச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு காராமணி எடுத்திருக்கேன். 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு 4 சவுண்டு விட்டு வேக விட்டுக்கலாம். இதோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 250 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். 4 சவுண்டு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ காராமணி வந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் வந்து 4 சவுண்டு விட்டதில் வேகலை. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நான் ஒரு 2 சவுண்டு விட்டு மொத்தம் 6 சவுண்டு விட்டு வேக வச்சுருக்கேங்க. அப்போ தான் நல்லா வெந்தது. இந்த மாதிரி நல்லா வேக வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்ப தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது சாம்பார் வெங்காயம் ஒரு 10 சேர்த்துக்கலாம். அது சின்ன சின்னதாக இருக்குது, பெருசாக இருந்தால் ஒரு 10 சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா ஒரு வாசனை வர வரையும் வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 சின்ன தக்காளியை சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
ஒரு 5-6 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை அரைச்சி போட்டோம்னா நல்லா அந்த சத்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அயன் சத்து நிறைஞ்சது கருவேப்பிலை. நம்ம குழம்புல போட்டால் தூக்கி போட்டுருவோம். இதோட அரைச்சி போட்டிங்கன்னா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சத்தும் கிடைக்கும். நல்லா அந்த தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு. இதோட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறின உடனே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் போட்டோன்னே ரொம்ப வதக்கணும் தேவையில்லை. இப்போ இந்த சூட்லேயே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அது ஆறுறதுக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் அந்த காரக்குழம்புலாம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஊற்றிட்டா போதும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் முழுசாக சாம்பார் வெங்காயம் வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த முழுசாக சாம்பார் வெங்காயம் போடுறது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது தொட்டு கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 முருங்கைக்காய் 2 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க.
உங்களுக்கு விருப்பப்பட்ட காய் சேர்த்துக்கலாம். இதோட நீங்கள் கேரட் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் சேர்த்து செஞ்சாலே நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதோட 4 ஸ்பூன் வந்து கலந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா அந்த காய்கறியோட மசாலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் பருப்பு வேக போது சேர்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இந்த காயை வேக வச்சிடலாம். இந்த காயெல்லாம் நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் வேக வச்சுருங்க. காரம் வந்து உங்கள் டேஸ்ட் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு இந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா காய் வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சலாம், வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு, முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. இப்போ இதோட வந்து வேக வச்ச தட்டாம்பயிரை போட்டுக்கலாம். காராமணி இந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அதனால தான் நான் தண்ணியை கம்மியாக வைங்கன்னு சொன்னேன். அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுதான் நமக்கு சத்து நல்லாயிருக்கும். இப்போ இதோட இந்த கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதை கழுவி ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், எல்லாம் போட வேண்டிய எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா இந்த முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் தட்டை போட்டு ஃபுல்லாக மூடாமல் பாதி அளவு ஊற்றுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் போட்டிருக்கனால ஃபுல்லாக மூடிங்கன்னா பொங்கிரும். இந்த அளவுக்கு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழம்பு எல்லாம் காயெல்லாம் வெந்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.